சாய்ராம். சுவாமியோட 100 பர்த்டே வரப்போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் சுவாமியோட எனக்கு எப்படி கனெக்ஷன் ஆச்சு அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அப்போது நான் அம்மாவோட வயிற்றுல வந்து 3 மந்த்ஸ் பேபியாக இருந்தேன். அப்போது அம்மா வந்து துணி உலர்த்துறதுக்காக, துணி உலர்த்துற கம்பியில வந்து துணி உலர்த்துறதுக்காக வெளியில வந்து உலர்த்தும் போது அப்போ அந்த கம்பி வழியா கரண்ட் வந்து பாஸ் ஆயிருக்கிறது வந்து அம்மாவுக்கு தெரியாது. ஸோ அம்மா கேஷுவலா வந்து துணி உலர்த்துற மாதிரி வந்தாங்க. அந்த டைம்ல கரண்ட் ஷாக் அடிச்சு அம்மாவுக்கு தெரிஞ்செடுத்து நம்ம எப்படியும் இறக்க போறோம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம இறக்கறதுக்கு முன்னாடி சுவாமி பேரு சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு சொல்லிட்டு இறப்போம் அப்படின்னு அம்மா டிசைட் பண்ணி அதே மாதிரி சொன்னாங்க. ஆனா என்ன மிராக்கிள்னா, யாரோ வந்து எங்க அம்மாவை வந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டாங்க. அது வேற யாரும் இல்லை, சுவாமி தான். அந்த டைம்ல கரெக்டா கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் ஒர்க் வர ஏதோ நடந்துட்டு இருந்தது. ஒரு பக்கம் கல்லு, ஒரு பக்கம் மணல் இருந்தது. அம்மா வந்து அந்த கல்லு மேல விழாம மணல் மேலதான் விழுந்தாங்க. எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க நான் வந்து இறந்து போயிட்டேன் அப்படின்ட்டு. ஏன்னா நான் 3 மந்த்ஸ் பேபி தான். ஒரு 3 மந்த்ஸ் பேபியால வந்து எப்படி அவ்வளோ ஹெவி கரண்ட் வந்து எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே நினைச்சாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு உடனே போனாங்க. போனா சுவாமி வந்து அம்மாவை மட்டும் காப்பாத்தல, என்னையும் சேர்த்து தான் காப்பாத்திருக்காரு. அதனாலேயே எனக்கு சாயி சுதான்னு பேர் வச்சாங்க.